சென்னை அணி அடுத்ததாக ஹைதராபாத்தோட போட்டி போடுற இருக்காங்க. மும்பைகிட்ட மட்டும் பார்த்தீங்கன்னா ஹைதராபாத் தோத்துட்டாங்க அப்படின்னா கண்டிப்பாக வெறி கொண்டு வருவாங்க. இதுக்கப்புறம் நடக்கிற எல்லா மேட்ச்லையுமே ஹைதராபாத் ஜெயிச்சா மட்டும்தான் உள்ளே போகணும் அப்படின்ற ஒரு கட்டம் இருக்குது. சென்னைக்கு அதே நிலைமை தான் இருக்குது. அதனால கண்டிப்பாக வெறித்தனமாக இருக்கும். அவங்களோட ஹோம் கிரவுண்டில் வந்து மும்பை எதிர்கொள்கிறாங்க. அதன் பிறகு சென்னைக்கு வந்து ஹைதராபாத் வந்து சென்னை எதிர்கொள்கிறாங்க. எல்லா போட்டியுமே பார்த்தீங்கன்னா கடுமையாகவே இருக்கும். ஆல்ரெடி யங்ஸ்டர்ஸ்க்கெல்லாம் ஏற இடம் கொடுத்து பார்த்தீங்கன்னா நல்லாவே போயிட்டுருக்கு சென்னை அணியில். இருந்தாலுமே ஏதோ ஒரு ஸ்பார்க் இல்லை அப்படின்ற மாதிரியே இருக்குது. இதில் வேற பிளம்பிங் வேற சொல்லியிருக்காரு, யங் பிளேயர்லாம் இருக்காங்க, இருந்தாலுமே கண்டினியூஸாக அந்த மாதிரி விளையாடுவாங்களான்னு கேட்டால் கிடையாது, எக்ஸ்பீரியன்ஸ் தான் அப்படின்ற மாதிரி ஒரு குண்டை தூக்கி போடுறாரு. அவர் என்ன பண்ண போறாருன்னு சொல்ல அடுத்த மேட்ச்சில் எல்லாத்தையுமே நம்ம ஃபுல்லாகவே பார்த்தரலாம். சென்னை அணி பார்த்தீங்கன்னா அடுத்து வர எல்லா மேட்ச்லையும் ஜெயிச்சா கூட பார்த்தீங்கன்னா வாய்ப்பு என்பது குறைவு அப்படின்னே சொல்லலாம். இதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, போன வருஷம் நீங்கள் எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா கடைசியில் வந்து நாலே பாயிண்ட் எடுத்து ரொம்பவே கேவலமாக இருந்தது மும்பை அணி மட்டும்தான். அதன் பிறகு ஓரளவு ஆவரேஜாக இருந்தது பார்த்தீங்கன்னா பிபிகேஎஸ் இருந்தாங்க. அதுக்கப்புறம் ஒரு நாலு டீம் பார்த்தீங்கன்னா பதினாலு பாயிண்டோட சுற்றிக்கிட்டு இருந்தாங்க. அப்படி இருக்கும்போது எல்லா டீமுமே டஃப் ஃபைட் கொடுப்பாங்க. போன வருஷமே அப்படி இருந்துச்சு, இந்த வருஷம் சொல்லவே தேவையில்லை. யார் வந்து பிளேயாக போவாங்க அப்படின்ற மாதிரி சொல்லவே முடியல. அப்படி ஒரு ஃபைட்டை கொடுத்துட்டு இருக்காங்க. ரெண்டு டீம் இப்போவே வந்து பன்னெண்டு பாயிண்ட் எடுத்துட்டாங்க. அதுக்கப்புறம் பத்து பாயிண்ட் எடுத்து பார்த்தீங்கன்னா பஞ்சாப்பும் இருக்காங்க, ஆர்சிபி இருக்குது. இப்போ மும்பை வந்து ஹைதராபாத்தை ஜெயிச்சிட்டாங்க அப்படின்னா ஸ்ட்ரெயிட்டாகவே தேர்ட் பொசிஷன் போயிடுவாங்க. அந்த மாதிரி வந்து டஃப் ஃபைட்டாக இருக்குது. அதனால வாழ்வோ சாவோ அடிச்சு தான் ஆகணும் அப்படின்ற ஒரு கட்டத்தில் வந்து ஹைதராபாத்தும் வந்துருச்சு, சென்னையுமே வந்துருச்சு. இதில் வேற பார்த்தீங்கன்னா நூல் பிடிச்ச மாதிரி வந்து அடுத்தடுத்து இவங்களுக்கே மேட்ச் இருக்கனால எவன் அவனை அடிக்கிறானோ அவன் அடுத்த கட்டத்துக்கு போயிடுவான், இன்னும் ஒரு வாரத்துக்குள்ள ரிசல்ட் தெரிஞ்சு போயிடும் அப்படின்ற ஒரு நிலைமையில தான் இருக்காங்க. யங்ஸ் யங் பிளேயரை வந்து இறக்கணும் அப்படின்றது பார்த்தீங்கன்னா சிஎஸ்கேல நடக்காத ஒரு காரியம். எப்போ ஆனாலும் பட எப்படி போனாலும் பரவாயில்ல, நாங்கள் வந்து இப்படி தான் போவோம் அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா கடைசியில் வரைக்கும் ஏதாச்சும் பண்ணிடுவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு வாட்சனை வச்சு இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ஓட்டிகிட்டு இருப்பாங்க. இந்த சீசன் வந்து இல்லைங்க, ஒரு ஸ்பார்க் இருக்குங்க அப்படின்ற மாதிரி யங் பிளேயரை வந்து ஸ்ட்ரெயிட்டாகவே வந்து ஒரு டிசிஷன் எடுத்திருந்தாங்க. ஆயுஷ் மாத்திரை எடுக்க பார்த்துருந்தோம். அது மட்டும் இல்லாமல் ஷேக் ரஷீத்தை எடுக்க பார்த்துருந்தோம். இவங்க ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா நல்லாவே பர்ஃபார்மன்ஸ் கொடுக்குறாங்க. அதனால வந்து அடுத்த மூவாக பார்த்தீங்கன்னா வன்ஸ் பேடியை வந்து இறக்க போகிறாங்க அப்படின்ற நியூஸ் தான் வந்து ரொம்ப நாளாகவே சுற்றிக்கிட்டு இருக்கு. அதாவது டெல்லி ப்ரீமியரில் வந்து அடிச்சாருப்பா, இந்த செம்ம ஸ்ட்ரைக் ரேட்டுப்பா, சிக்ஸு மட்டும் பன்னெண்டு அடிக்கிறாருப்பா, ஃபோரே அடிக்க மாட்டாரு அப்படின்ற ஒரு பேச்சுமே இருக்குது. அதில் கண்டிப்பாக வந்து நெக்ஸ்ட் மேட்ச்சில் வந்து விஜய் சங்கருக்கு பதிலாக அவர் இறக்குவாங்க அப்படின்ற மாதிரி தான் தோணுது. நம்மளுக்கு பல நாள் என்ன கேள்வி அப்படின்னா, ஜேமி ஓவர்டனுக்கு என்ன ரோல் கொடுக்குறீங்க, ஓவர் போட மட்டும் வச்சுருக்கீங்களா இல்லை பேட்டிங்கா அப்படின்ற மாதிரி தான் நம்மளுக்கு தோணிட்டு இருந்துச்சு. அவர் ரோலை பார்த்தீங்கன்னா வேஸ்ட் பண்ணிட்டாங்க அப்படின்னே சொல்லலாம். ஏன்னு கேட்டிங்கன்னா இன்டர்நேஷ்னல் லெவலில் அவர் ஓவர் கொடுத்தா கிளியுது. அவர் ஓவர் போட பயன்படுத்தவே கூடாது. Batting one down three down அவர் இறக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக ஒரு குரூசியல் இன்னிங்ஸை வந்து எடுத்து கொடுப்பார். சிஎஸ்கே பார்த்தீங்கன்னா ஒரு ராங் மூவால் வந்து கண்டிப்பாக அவரையுமே வேஸ்ட் பண்ணிட்டாங்க. சிவம் துபேவே வேஸ்ட் பண்ணுறாங்க அப்படின்னே நம்ம சொல்லலாம். அவர் ஒரு சில மேட்செல்லாம் ஜெயிக்க வச்சிருக்காரு, ஒரு சில டீம்ஸ்க்கு ஹைதராபாத் நிறைய டீமுக்கு ஜெயிக்க வச்சிருக்காரு. அவரையே வந்து இந்த மாதிரி யூஸ் பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு அவரை போட்டு எல்லாம் திட்டிகிட்டு இருக்காங்க. அவர் சிக்ஸு ஃபோர் இந்த மாதிரி ஸ்பின்னர்ஸ் எல்லாம் சூப்பராக ஆடக்கூடிய ஒரு பிளேயர். அவரை வந்து இவங்க தவறான மூலியமாக வந்து எஜுகேட் பண்ணுறாங்களா என்னன்னு சொல்லிட்டு தெரியவே இல்லை. நீ இந்த பொறுமையாக ஆடு அப்படின்ற மாதிரி. அவர் பொறுமையாக ஆட மாட்டார், அவர் காட்டு சுற்று சுற்றிக்கிட்டு இருப்பார். அந்த மாதிரி அவர் வந்து அக்ரெசிவாக ஆடினா கூட பார்த்தீங்கன்னா கம்மி பாலில் வந்து அதிக ரன்கள் அடிச்சுட்டு டக்குன்னு விக்கெட் ஆகிட்டு கூட போவார். அப்படி இருக்கும்போது அவர் பொறுமையாக ஆடு அப்படின்னு சொல்லிட்டு அவர் டெஸ்ட் ஆடிட்டு இருக்காரு. நல்ல பிளேயரை எப்படி ஆக்கி விட்டீங்களே அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா எல்லாருமே பேசிகிட்டு இருக்காங்க. ஆனால் அடுத்த மேட்ச் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக குரூசியலாகவே இருக்கும், இவங்களுக்கும் சரி ஹைதராபாத்துக்கும் சரி. ஏன்னா இவங்களோட ஒரு படி வந்து ஹைதராபாத் வந்து மேலே இருக்காங்க. தோத்துட்டாங்கன்னா இப்போ வந்து மும்பையோட தோத்துட்டாங்கன்னா சேம் ஆயிடுவாங்க அப்படின்னே சொல்லிடலாம். அப்படி இருக்கும்போது ரொம்பவே வந்து குரூசியலாக மேட்ச் இருக்கும். அடுத்த வர எல்லா மேட்சும் ஜெயிச்சா உள்ளே போகிறதுக்கான வாய்ப்பு அதிகமாகவே இருக்கு. அதனால ரெண்டு டீம் டஃப் ஃபைட் கொடுப்பாங்க. நம்ம சென்னையோட பிளேயிங் லெவனை வந்து பார்க்கறதுக்கு முன்னாடி ஹைதராபாத்தோட பிளேயிங் லெவன் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துருவோம். நான் முன்னாடியே சொல்லியிருந்தேன், அவரோட பேட்டிங் லைனப் சூப்பராகவே இருக்குது. என்ன கிளாசன் வரைக்கும் பார்த்தீங்கன்னா அதிரடியாக விளையாடக்கூடியவங்க இருக்காங்க. பேட் கமெண்ட்ஸ் வரைக்கும் கூட நல்லா விளையாடுவாங்க. ஓப்பனிங் நல்லா அமையுது. அபிஷேக்கும் டிராவிஸ் ஹெட்டும். பவுலிங் தான் அவங்களுக்கு குறையாவே இருக்குது. சமி வந்து நல்லா பண்ண மாட்டேங்கிறாரு அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டுமே இருக்குது. அதனால ஜெய்தேவ் உனட்கட்டை எடுத்துகிட்டு வந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்களுக்கு வந்து பேக் போனாக இருக்கும். அப்புறம் இஷான் மலிங்கா ட்ரை பண்ணுறாங்க. அந்த மாதிரி வந்து பவுலிங் பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கோட்டை விட்டாங்க அப்படின்னே சொல்லலாம். அப்படியே கட் பண்ணோம் அப்படின்னா சென்னை அணியில் வந்து பவுலிங் சூப்பராகவே இருக்குது. இவங்க தவறான முடிவுகள் எடுக்கிறதுனால தான் பார்த்தீங்கன்னா அங்கே வந்து கிழிச்சுக்கிட்டு போயிடுது அப்படின்னே சொல்லலாம். பவுலிங்கை பொறுத்தளவு ஏகேவை கூப்பிட்டு வர அன்சுல்க்கும் போது நல்லா தான் போட்டார். நிக்கோலஸ் பூரான் விக்கெட்லாம் எடுத்து கொடுத்தாரு. அவரே நீங்கள் மீண்டுமே லெஃப்ட் ரைட் காம்பினேஷனோட ஓப்பனிங்கில் ட்ரை பண்ணலாம். அந்த இடத்துல நூறு அகமதை பவர் பிளேயில் போட வைக்கலாம். ஸ்ட்ரெயிட்டாகவே பார்த்தீங்கன்னா நம்ம அஸ்வினையும் நம்ம விஜய் சங்கரையுமே ட்ராப் பண்ணிட்டு ஒன் ஸ்பீடியை உள்ளே கொண்டு வந்துடலாம். கொண்டு வந்துட்டு சூப்பராக எடுத்துடலாம். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் ரச்சின் ரவீந்திரா வந்து சூப்பராக விக்கெட்டும் எடுப்பார், அவரை நீங்கள் யூஸ் பண்ணலாம். சிவம் துபேயும் பார்த்தீங்கன்னா இன்டர்நேஷ்னல் லெவலில் ஆடுறப்ப விக்கெட்டும் எடுத்து கொடுத்துருக்காரு. அவருக்கு ஒரு ரெண்டு ஓவர் நீங்கள் ஓட்டுவோம். தேவையில்லாமல் ஜேமி ஓவர்டனை போட்டு அவர் ஓவர் கிளி கிளின்னு கிழிஞ்சிக்கிட்டு இருக்கு அப்படின்னே சொல்லலாம். என்னை பொறுத்தவரைக்கும் ஒரு மேட்ச் வந்து பத்திரானா உட்கார வச்சுட்டு அவர் அந்தளவு டீசெண்டாக பண்ணுறது இல்லை. நாதன் எல்ஸ் உங்களுக்கு ஒரு மேட்ச் கொடுத்தீங்க, அதுலேயே நல்லா தான் பண்ணார். என்னை பொறுத்த வரைக்கும் அவரையே நீங்கள் கூப்பிட்டு வந்திருக்கலாம், நல்லாவே இருக்கும். சிஎஸ்கே பிளேயிங் லெவனை பொறுத்தளவு இப்படி இருந்துச்சு அப்படின்னா நல்லாவே இருக்கும். அடுத்த மேட்ச் கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா ஜேமி ஓவர்டனை தான் அவங்க உட்கார வைப்பாங்க அப்படின்ற மாதிரி தான் தோணுது. ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் ஜேமி ஓவர்டன் வந்து பேட்டிங் ஆர்டருக்கு வச்சுக்கலாம். இவங்க ஆனால் வந்து அவரை உட்கார வச்சு டெவல் பிரவிஸ் தான் எடுத்துகிட்டு வருவாங்க. ஓப்பனிங்கை பொறுத்தளவு ஷேக் ரஷீத்து அண்ட் ரச்சின் ரவீந்திரா மீண்டும் ட்ரை பண்ணுமா அப்படின்ற ஒரு கால் தான் எனக்குமே தோணுது. அந்த இடத்துல நீங்கள் ஆயுஷ் மாத்திரையும் ஷேக் ரஷீத்தையும் கூட விட்டுட்டு நம்ம ரச்சின் ரவீந்திரா கூட நீங்கள் ட்ராப் பண்ணிட்டு போகலாம். அவர் ஒன் டே மட்டும் தான் நல்லா ஆடுவார், டி டுவெண்ட்டி அந்தளவு பேட்லேயே பட மாட்டேங்குது. அதனால அவரை ட்ராப் பண்ணிட்டு டெவல் பிரவிஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு ஸ்பின்னும் போடுவார், பேட்டிங் பார்த்தீங்கன்னா இது பண்ணுவார். அவரை கூட நீங்கள் ஒன் டவுனில் இறக்கி விடலாம். அதன் பிறகு வன்ஷ் பேடி, ஜேமி ஓவர்டனை கொஞ்சம் வந்து கால் எடுத்து முன்னாடி கொண்டு வரலாம். அவரை வந்து பேட்டிங்க்கு மட்டும் பயன்படுத்தலாம். அப்புறம் நாதன் எல்ஸை கொண்டு வந்து பார்த்தீங்கன்னா பவுலிங் போட வைக்கலாம். ஸ்ட்ரெயிட்டாகவே பார்த்தீங்கன்னா அஸ்வின், விஜய் சங்கர் இவங்களை எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா ரச்சின் ரவீந்திரா இவங்கெல்லாம் ட்ராப் பண்ணிவிட்டு அந்த இடத்துல வந்து அழகாகவே பார்த்தீங்கன்னா டெவல் பிரவிஸை கொண்டு வந்துட்டு இந்த மாதிரி டீம் பார்க்குறதுக்கே சூப்பராக இருக்கும். பேட்டிங் இப்போ எடுத்துக்கங்களேன், ஓப்பனிங் வந்து ஷேக் ரஷீத்தும் நம்ம ஆயுஷ் மாத்திரையும் பண்ணாங்க. ஒரு குரூஷியல் இன்னிங்ஸ் ஏற்றுறாங்கன்னு வச்சுக்கோம். ஒன் டவுன் வந்து ஸ்ட்ரெயிட்டாகவே டெவல் பிரவிஸ் இறக்கி விடலாம். அதன் பிறகு சிவம் தூவே பார்த்தீங்கன்னா ஸ்பின் எடுத்துகிட்டு வருவாங்க, சிவம் தூவே எடுக்க வரலாம். அதுக்கப்புறமேட்டு நம்ம ஜேமி ஓவர்டனை பேட்டிங் மட்டும் பயன்படுத்த அவரை கொண்டு வரலாம். அப்புறமேட்டு தலை, நம்ம ஜடேஜா இவங்கெல்லாம் பார்க்கும்போது ஒரு ஏழு பேட்டிங் வரைக்கும் சூப்பராகவே இருக்குது. பவுலிங்கை பொறுத்தளவுக்கு நூறு அண்டு கலீல், அதுக்கப்புறமேட்டு ஏகே இவங்களை பயன்படுத்தலாம். அது இல்லாமல் நாதன் எல்ஸையும் கூட பயன்படுத்தலாம். பார்க்கவே டீம் அவ்வளோ சூப்பராகவே இருக்குது. ஓவர்ஸ்க்கு வேணால் பார்த்தீங்கன்னா சிவம் துபே வந்து இம்பேக்ட் பிளேயராக இல்லாமல் வேறு யாராச்சும் இம்பேக்டாக பயன்படுத்திட்டு இவங்களை கூட கொண்டு வரலாம் அப்படின்றதான் என்னோட கருத்தாக இருக்குது. உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த பிளேயிங் லெவன், நான் சொன்ன பிளேயிங் லெவன் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஒர்க் அவுட் ஆகிற மாதிரி தான் இருக்குது. ஆனால் இது மேனேஜ்மெண்ட் பார்த்து அதுக்கான ஓ ஒரு டீம் எடுத்துகிட்டு வருவாங்கல்ல, அதுதான் ரொம்ப பயங்கரமாக. திரும்பி இவங்க திருப்பாத்தி, திரும்பி இவங்க விஜய் சங்கர் அப்படின்ற மாதிரி போனாங்க அப்படின்னா கண்டிப்பாகவே வந்து இதுக்கப்புறம் வரக்கூடிய மேட்ச் எல்லாமே பார்த்தீங்கன்னா வாழ்வா சாவா கட்டம் தான். எல்லா மேட்சையும் தொடர்ந்து இவங்க ஜெயிக்கிற மாதிரியே இருக்கும். அதோட பிளம்பிங் சொல்கிறாரு, யங்ஸ்டர் நல்லா பண்ணிகிட்டு இருக்காங்க, இதே தொடர்ந்து கன்ஸ்டண்ட்டாக பண்ணுவாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா தெரிலங்க, ப்ரெஷர் ஹேண்ட்லிங் பண்ண மாட்டாங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் வந்து சுரேஷ் ரெய்னா சொன்னதாக இருக்கட்டும், நம்ம ஹர்பஜன் சிங் எல்லாமே என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, பிளேயர் அதாவது ஆக்ஷனில் நீங்கள் என்னங்க பண்ணீங்க, நல்ல பிளேயரை நீங்கள் எடுக்கவே இல்லை. ஒரு பிரியான்ஷ் ஆர்யா மாதிரி இருந்தாங்க, கேஎல் ராகுல், ஸ்ரேயஸ் ஐயர் உங்களெல்லாம் நீங்கள் தவற விட்டுட்டீங்க. இப்போ வந்துட்டு இது பண்ணுறீங்க. ஆனால் முன்னாடி நம்ம பார்த்தப்ப ஆக்ஷனில் எப்பா எப்படி இருக்குது டீமு அப்படின்ற மாதிரி நம்மளுக்கு தோணுச்சு. எல்லோ ஜெர்சினால ஆஸ்திரேலியா டீம் மாதிரி இருந்துச்சு. ஆனால் இப்போ இப்போ தான் தெரியுது எங்கே இது ஜிம்பாப்வே டீம் மாதிரி இருக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் அவங்க இதாக சொல்லலை. ஆனால் அவங்க டீம் வந்து என்னமோ ட்ரை பண்ணிக்கிட்டே இருக்காங்க. ருத்து போன பிறகு இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ குர்ஜப்னீத் சிங் போன பிறகு இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ரூல்ட் அவுட் ஆன பிறகு திரும்பி ட்ரை பண்ணிக்கிட்டே இருக்காங்க. ஆனால் எதுவுமே அவங்களுக்கு கை கொடுக்க மாட்டேங்குது. அவங்க வேற ப பவர் பிளேலே நூறை கொண்டு வந்தால் வந்து விக்கெட்டுகள் எடுக்கலாம். ஆனால் வந்து பதினோராவது கொண்டு வருவாங்க. பத்திரானாவை பத்திரமா பார்த்துக்கணுங்கிறாங்க. இன்னைக்கு கூட ரிலீஸ் பண்ணிட்டு போயிருக்கலாம். கோடி கணக்கில் எடுத்துகிட்டு பார்த்தீங்கன்னா ஒருத்தருக்குமே இந்த டீம் வந்து சட்டாக ஆக மாட்டேங்குது அப்படின்ற ஒரு இதில் தான் போயிட்டுருக்கு. உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த பிளேயிங் லெவனோட அடுத்தடுத்து நடக்கக்கூடிய மேட்சுகளில் வந்து பார்த்தீங்கன்னா சிஎஸ்கே போனாங்க அப்படின்னா கண்டிப்பாக ஜெயிக்க வாய்ப்பு இருக்கும் அப்படின்ற பிளேயிங் லெவனை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸ் சொல்லுங்கள். சன்ரைசர்ஸ் சிஎஸ்கே மேட்ச்சில் யார் ஜெயிப்பாங்கன்னு நினைக்கிறீங்களோ அதையும் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.